துணை ஜனாதிபதிக்கு மோடி மேல் என்ன கோபம்? எதற்காக Jagdeep Dhankhar எதிர்கட்சி தலைவர்களை தொடர்ந்து சந்தித்துக் கொண்டே இருந்தார் கடந்த 3 மாத காலம்?
ஓகே.
இவருக்கு மனசுல என்ன தோண ஆரம்பிச்சதுன்னா, 2024 தேர்தலுக்கு பிறகு பிஜேபிக்கு மெஜாரிட்டி கிடைக்கல, இப்ப பிரதமரோட செல்வாக்கு குறைஞ்சிருக்கு, என் செல்வாக்கு அதிகமா இருக்கு பிரதமரோட, அப்படியெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ம். ம்.
அதாவது எங்கெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு எதிர்த்து ஒண்ணு செய்ய முடியும், ஒண்ணு இதை பண்ண முடியும், அந்த மாதிரியே மனசு அவர் மைண்ட் ஓடிட்டு இருக்கு. காங்கிரஸுக்கு என்ன தெரியுமா ஆசை? எப்படியாவதுக்கு மோடி மேல ட்ரம்ப்புக்கு கோவம் வந்துடும், ட்ரம்ப் ஒண்ணு மோடியை திட்டணும். கனடால G7 summit போயிருந்த போது கனடாவிலேருந்து ட்ரம்ப் மோடிட்ட பேசி நீங்க அமெரிக்கா வந்துட்டு போங்கன்னாரு. அவர் மாட்டேன்ட்டாரு மோடி.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித்துடிப்பு.
அன்பு தமிழக புல்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நம்மிடையே இன்று இணைந்திருப்பவர் 40 ஆண்டுகளுக்கும் மேலாக ஊடகத்துறையில் இன்டர்நேஷனல் செய்திகள், தேசிய செய்திகள், உள்ளூர் செய்திகள் என எல்லாவற்றிலும் தன்னுடைய தனித்தன்மையால் தன்னிகரற்று விளங்குபவர் அப்படின்னு சொல்லலாம். தேசம் தெய்வீகத்தையும் இரு கண்களாக பாதிக்கக்கூடியவர் அவர் திரு Shekhar Iyer சார் அவர்கள். அவர்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சுபா. வணக்கம்
சார், மோடிக்கு துணை ஜனாதிபதி மேல் என்ன கோபம்? என்ன நடந்தது 1.5 நாள்?
சுபா. மோடிக்கு துணை ஜனாதிபதி மேல் என்ன கோபத்தை விட துணை ஜனாதிபதிக்கு மோடி மேல் என்ன கோபம், துணை ஜனாதிபதிக்கு அமித்ஷா மீது என்ன கோபம், எதற்காக Jagdeep Dhankhar எதிர்கட்சி தலைவர்களை தொடர்ந்து சந்தித்துக் கொண்டே இருந்தார் கடந்த 3 மாத காலம்?
Super sir. Okay
அதை தவிர்த்து பிரதமருக்கு எதிராக, உள்துறை அமைச்சருக்கு எதிராக ஏதாவது சொல்லிட்டே இருந்தாரு இந்த எதிர்கட்சி தலைவர்களுக்கு.
okay okay sir.
இவ்வளவு தூரம் சொல்லினாரு. அரவிந்த் கெஜ்ரிவால் அவரை போய் பார்த்த பொழுது நான் கேள்விப்பட்டது, இன்னைக்கு லேட்டஸ்டா சொல்றேன் உங்களுக்கு.
ஆ.
அரவிந்த் கெஜ்ரிவால் போன ஞாயிற்றுக்கிழமை போனார்.
ம்.
அப்ப சொன்னாரா, நீ சந்திரபாபு நாயுடு கூட உனக்கு நல்ல தொடர்பு இருக்குல்ல, சந்திரபாபு நாயுடு சொல்லு, சப்போர்ட் விட்ரா பண்ணிடு.
ம். ஓ.
அப்போ இவர் யாரோ இவரை கொஞ்சம் மூட்டி விட்டு இருந்தாங்க. அது வேற யாரும் இல்லை, காங்கிரஸ்.
ஓகே.
காங்கிரஸ்ல பார்த்தீங்கன்னா கர்கேவும் ஜெயராம் ரமேஷும். இவர் காங்கிரஸ் தேசிய தலைவர் நம்ம மல்லிகார்ஜுன் கார்கே, அதை தவிர்த்து லீடர் ஆஃப் the opposition இதுல நம்ம மேலவையில் ஜெயராம் ரமேஷ் அவருக்கு பின்னாடி.
ஓகே. ஓகே. ம்.
இது தொடர்ந்து இவரை கொஞ்சம் என்னொரு காரணத்தினால, அதாவது இதோட பேக்ரவுண்ட் நீங்க பார்த்தீங்கன்னா டிசம்பர் 19ஆம் தேதி 2024 மேலவையில எதிர்கட்சிகள் கொடுத்த ஒரு நோட்டீஸ் இருந்தது, ஒரு மசோதா, இவரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று.
ம். ம்.
யார? ஜெகதீப் தன்கரை குடியரசுத் தலைவராகவும் ராஜ்யசபாவோட சேர்மன் பதவியில, நான் சபாநாயகர் பதவியில நான் நீக்க வேண்டும்.
தங்கரை.
அதை வந்து டிசம்பர் 19ஆம் தேதி 2024 நம்ம துணை, ஏன்னா அவர் என்ன சொன்னாரு அப்போ Jagdeep Dhankhar, எனக்கு எதிர்த்து வந்திருக்கு, இது என்ன நாத்தணும்னு வந்திருக்கு, இது மேல நான் முடிவு எடுக்க மாட்டேன், இதை துணை அவையோட துணை சபாநாயகர் பண்ணட்டும்.
ம்.
யாரு? நம்ம ஹர்வன்ஷ், டாக்டர் ஹர்வன்ஷ்.
ஓகே.
அவர் அதை எடுத்துட்டு என்ன சொன்னாரு, இது சரியாவே இல்லை இந்த பெட்டிஷனு, இவர் சும்மாவாவது ஜெகதீப் தங்கரை டார்கெட் பண்றதுக்காக வந்திருக்கு, அதனால இவரை வந்து உடனடியாக இவரை இது பண்ணிடணும், இந்த மசோதாவை நாங்க ரிஜெக்ட் பண்றோம்னு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
ம். Okay sir.
Jagdeep தங்கருக்கு ஒன்றும் அது எதிர்த்து வந்த இந்த எதிர்கட்சிகள் கொண்டு வந்ததை ஏத்துக்கவே இல்லை.
ம்.
ஆனா நம்ம கேள்விப்படுறது என்னன்னா, தங்கடுக்கு என்ன தோணித்து, அரசு என்ன ரொம்ப டிஃபெண்ட் பண்ணல பிரதமர் ஏன்னா அந்த மசோதாவை அது அவைக்கே வரல, அது எடுத்த உடனே நோட்டீஸ்ல பிழைகள் இருக்குது, இது சும்மா டார்கெட் ஆகுது, இல்லாத பொல்லாத போய் குற்றச்சாட்டெல்லாம் துணை குடியரசுத் தலைவர் மீது வைக்கப்பட்டிருக்கிறது, ஆகையால் as deputy chairman of Rajya Sabha I reject this petition reject பண்ணிட்டாரு.
ம். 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 Yes sir.
ஆனா தங்கடுக்கு என்ன எதிர்பார்த்தாருன்னா, இதுல பிரதமர், மற்ற அமைச்சர்கள், அரசு முழுக்க எனக்கு சப்போர்ட் பண்ணணும், எப்படி காங்கிரஸ் என்ன டார்கெட் பண்றாங்க, எதிர்கட்சிகள் டார்கெட் பண்றான்னு, அது பண்ணலைன்னு வருத்தம்.
ம்.
அதுக்கு பிறகு என்ன ஆகுது பாருங்க சுபா, இதான் ரொம்ப ஆச்சரிய விஷயம். ஒரு பதவியில மேல இருக்கிறவளுக்கு என்ன மாதிரி மனநிலைமை ஆகுது, என்ன அழுத்தம் வருது தெரியல. டப்புன்னு அவர் அப்படியே பல்ட்டி அடிக்கிறார்.
ஓகே.
இவருக்கு எதிர்த்து கொண்டவ யாரோ அவளோட நான் அவர்களோட நான் நண்பனானோம், அவர்களோட நான் டெவலப் பண்ணணும், இந்த அரசு என்னை சப்போர்ட் பண்ணலன்னு மனசுக்குள்ள யோசிக்க ஆரம்பிச்சிட்டார்.
ம். ஓகே.
அதுக்கு பிறகு நடந்த நிகழ்வுல பாத்தீங்கன்னா, அவங்கள விருந்து கழைக்கிறது, அவரை மிமிக்ரி பண்ணவங்களை கூட விருந்து கழி, இந்த கல்யாண் பேனர்ஜி
ம். எஸ் சார். இந்த மீன்வைல் அவரை வந்து கேலி செய்து கூட எதிர்கட்சிகள் வந்து அவையில பண்றத வந்து நம்ம பார்த்தோம்.
அது டிசம்பர் 2003
அது கண்டனம் கூட நிறைய பேர் தெரிவிச்சிருந்தாங்க.
இல்ல, இவரே சொன்னாரு என்ன இப்படி எல்லாம் கிண்டல் பண்றாங்க, எனக்கு மனசு ஹர்ட்டா இருக்குன்னு சொன்னாரு. ஆனா அதே ஆளை வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்து கழிச்சு இது பரவாயில்ல அப்படின்ட்டு, அதாவது முடிவு பண்ணிட்டாரு, நம்ம வந்து இனிமே எதிர்கட்சிகளோட தொடர்பு வச்சுக்கணும், ஏன்னா என் மேல குற்றச்சாட்டு நான் எதிர்கட்சிகளுக்கு எதிர்த்து பிஜேபி பக்கம் சாயறேன்னு சொல்றதுனால நான் அந்த பக்கம் பண்ணணும்னு ஏதோ மன குழப்பம் ஆரம்பிச்சிருச்சு.
Yes sir. ம்.
அதை தவிர்த்து இவருக்கு மனசுல என்ன தோண ஆரம்பிச்சதுன்னா, 2024 தேர்தலுக்கு பிறகு அந்த தேர்தலில் தான் பிஜேபிக்கு மெஜாரிட்டி கிடைக்கல, இப்ப பிரதமரோட செல்வாக்கு குறைஞ்சிருக்கு, என் செல்வாக்கு அதிகமா இருக்கு பிரதமரோட, அப்படியெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு.
ஓகே. ம். ம். ம்.
இத அதாவது தானே நினைப்பது, தானே ஏங்குவது, பிறகு தானே அழுவது, என்ன கூத்துதுன்னு கண்ணதாசன் ஏதோ இதுல சொல்றாரு. அந்த மாதிரி தானே யோசிக்க ஆரம்பிச்சாரு. எதிர்கட்சிகளோட நிறைய பண்ண ஆரம்பிச்சாரு. அதுல பண்ணி பண்ணி என்ன சொல்ல ஆரம்பிச்சாரு, இதை எதிர்த்து பேச ஆரம்பிச்சாரு. பிரதமர் சரியில்லை, இந்த அமித்ஷா சரியில்லை, இவர்களுக்கு எல்லாம் நீக்கணும், ஏதாவது பண்ணணும், அப்படி இப்படி. அது அந்த மாதிரி பேசும்பொழுது என்னாச்சு சுபா, இதுல ஒரு சம்பவம் நடக்குது. என்னன்னா, ஒரு 15 நாள் முன்னாடி 3 எதிர்கட்சி தலைவர் கூப்பிடுறாரு. அவங்க போய் பார்க்கறாங்க, பேசுறாங்க, எல்லாம் பண்றாங்க. அங்க திருப்பி இதே மாதிரி பேசியிருக்காரு, பிரதமருக்கு எதிர்த்து, எதிர்கட்சி தலைவர் எதிர்த்து. அந்த 3 எம்பியில ஒருத்தர் வந்து அமித்ஷாக்கு நெருங்கியவர்.
ஓகே.
அங்க போயிட்டு வந்துட்டு அமித்ஷாட்ட சொல்றாரு, என்னாச்சு இவருக்கு, உங்க மேல அவ்வளவு புலம்புறாரு, உங்களை எதிர்த்து இவ்வளவு பேசுறாரு, ஏதாவது பிரச்சனையா என்ன, ரொம்ப எதிர்த்து பேசுற, என்ன பேசினார்னு அமித்ஷா கேட்கிறாரு. அவர் எல்லாம் சொல்லிட்டார். சொன்னபோது அடுத்த நாள் அமித்ஷா போன் போட்டு அவரை கேட்டார். கேட்டுட்டு என்னாச்சு, எதுக்கு நீங்க இதை என்ன, நாங்க ஒண்ணும் பண்ணல, என்ன என்ன பண்ண சொல்லுங்க. இல்ல இல்ல அந்த மாதிரி ஒண்ணும் இல்லையா, யார் சொன்னாங்க அதெல்லாம் அந்த மாதிரி இல்லைன்னு மறுத்துட்டார்.
ஓகே. நான் செய்ததே இல்ல.
அதுக்கப்புறம் அப்புறம் மத்தவங்க அவர் மத்த விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் உங்களெல்லாம் கூப்பிட்டு பேசினேன், யார் போய் அங்க போய் சொன்னாங்க அப்படி இப்படி ஏதோ தானே ஒரு ஒரு என்ன சொல்றது சதி பண்ண ஆரம்பிச்சாரு.
ஓகே.
அதோட இதுதான் இங்க பாருங்க. அப்புறம் அவருக்கு தொடர்ந்து சில விஷயங்கள் என்னன்னா, ஒண்ணு அரசோட பாலிசிஸ்க்கு எதிர்த்தெல்லாம் பேச ஆரம்பிச்சாரு. எங்கேயாவது பப்ளிக்கா போனா இது சரியில்லை, அது சரியில்லை, அரசோட கல்வி திட்டம் சரியில்லை, அப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சாரு. ஒண்ணு.
ஓகே.
இரண்டாவது, விவசாயிகளுக்கு ஏமாற்றிட்டு வருது அரசு, ஒன்றும் செய்யவே இல்லை. ஏன்னா தன்னை ஒரு விவசாயியோட மகன்னு சொல்லிட்டார். அண்ட் அவர் சமுதாயம் வந்து ஜாட் சமுதாயம், அவங்கெல்லாம் விவசாயத்துல தானே இருக்காங்க. இதை ப்ராமிஸ் பண்ணாங்க, ஒன்றும் பண்ணல.
ஆமா சார்.
இந்த மாதிரி கொஞ்சம் பொலிட்டிக்கலாவே பேச ஆரம்பிச்சார்.
ஓகே.
இது ஒரு பக்கங்க. இன்னொரு பக்கம் சுப்ரீம் கோர்ட் மேல அட்டாக் ஆரம்பிச்சாரு. இவங்க வந்து என்ன தீர்ப்பு இது, பார்லிமெண்ட் பாஸ் பண்ண ஒரு சட்டம், அதாவது national judicial accountability bill pass ஆச்சு, லா ஆச்சு.
ஓகே.
அதாவது ஜுடிஷியரியிலேயோ ஊழல் இருந்தால் அதை விசாரணைக்கு வேணுங்கிற ஒரு ஒரு அரேஞ்ச்மெண்ட் எப்படி இருக்கணும், அண்ட் ஜட்ஜஸை வந்து அவங்களே அப்பாயிண்ட் பண்ணிக்க முடியாது. ஏன்னா ஜட்ஜஸ் அப்பாயிண்டிங் ஜட்ஜஸ் இந்தியாவில தான் இருக்கு, வேற எங்கேயும் கிடையாது.
ஓகே.
அதுலதான் இந்த காலேஜியம் சிஸ்டம் வந்து, அதாவது ஜட்ஜுகள் சீனியர் மோஸ்ட் ஜட்ஜஸ் ஒன்னா கூடி இந்த ஜட்ஜை ப்ரொமோட் பண்ணலாம், கொலிஜியம் பண்ணி அவங்களை இங்க கொண்டு வரலாம், அது மாதிரிலாம் அதெல்லாம் பண்ணாங்க.
ஒரு கொலீஜ்.
அதை வந்து சுப்ரீம் கோர்ட்டு அது பாராளுமன்றத்தில் பாஸ் ஆன பில்லை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே.
சொல்லிட்டு இதுதான் சட்டம், நாங்க தான் பண்ணுவோம், எங்க இதுல தலையிட முடியாது அரசுன்னு ஒரு கரெக்டா ஸ்ட்ராங்கா ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாங்க.
ஓகே.
சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாச்சு வச்சுக்கோ, அதுதான் சட்டம், அதை அரசு ஏத்துதான் ஆகணும்.
ம். ஓகே.
இவர் அதுக்கு எதிர்த்து பேச ஆரம்பிச்சாரு. அப்படி பேச ஆரம்பிச்ச போது என்ன ஆச்சுன்னா சுபா, ஒரு அப்போ தலைமை நீதிபதியா இருந்த சஞ்சீவ் கன்னா, அதை தவிர்த்து மற்ற 2 ரிட்டையர்டு சீஃப் ஜஸ்டிஸ், இவர்கள்லாம் பிரதமர் மோடிக்கு கான்டாக்ட் பண்ணி இது என்னது, இவர் துணை, இவர் பாருங்க, இவர் குடியரசு துணைத் தலைவர் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல இருக்காரு, ஒரு அத்தாரிட்டி, இவர் என்னடானா உச்ச நீதிமன்றத்தை அட்டாக் பண்ணிட்டே இருக்காரு.
ஓகே. ஓகே.
இது எப்படி அட்டாக் பண்ணிட்டே இருக்க முடியும்?
ம்.
இது வந்து இப்படி அட்டாக் பண்ணா அது சரியில்லை.
ம்.
இதை வந்து பாருங்க, வேற யாராவது பண்ணா நாங்க புல்லப் பண்ண முடியும், but he cannot attack the judgment.
Okay.
ஏன்னா judgment is the law of the land. பிரதமர் இதை கேட்டப்பட அப்புறம் அவங்க அதுவும் கேட்டாங்க, இது என்ன அரசு சொல்லி அவர் செய்யறாரா, இல்ல அரசு ஏதாவது ஒரு திட்டம் பண்ணியிருக்கா அதனால இவரை பேச விடுறதா?
ஆ. ஓகே.
பிரதமர் ஷாக்ட் ஆயிட்டாரு. பிரதமர் சொல்ற இந்த மாதிரி ஒண்ணுமே கிடையாது, நீங்க சொல்ற பேரை தானே ஜட்ஜா போட்டுட்டு இருக்கோம்.
ம்.
பிரதமருக்கு ஒரு கடுப்பு வந்தது, அதை கன்வே பண்ண சொன்னார், இந்த மாதிரி இதை பத்தி நீங்க பேசாதீங்க, நீங்க இருக்கிற பொசிஷன்ல வந்து சுப்ரீம் கோர்ட் அட்டாக் பண்ணீங்கன்னா அது அரசு மேல கேள்வி வருது.
ம். ஓகே.
அது இவருக்கு பிடிக்கல, நான் இது சொன்னது ஏன் பிடிக்க மாட்டேன். அதுக்கு பிறகு இது சம்பவம் நடக்கிறது. ஏதாவது மார்ச்ல நடந்த சம்பவம்.
ம்.
டெல்லி உயர் நீதிமன்றத்தில் இருக்க ஒரு ஜட்ஜு யஷ்வந்த் வர்மாங்கிறவர், அவர் வீட்டுல ஒரு தீ பத்திக்குது.
ம். ஆமா. வீட்
தீ பத்திந்த பிறகு உடனே தீயணைக்கும் பணம் அங்க படி தீயணைக்கும் இது போறது, அங்க ஃபயர் ஃபைட்டர்ஸ்ல போன உடனே அவங்க அந்த அவுட் ஹவுஸ்ல நெருப்பு அணைச்ச பிறகு என்னன்னா ரூபா நோட்டு கிடைக்குது, பண்டில் பண்டிலா கிடைக்குது.
ஆ. ம். கத்த கத்தையா எண்ணிலடங்கா.
உடனே அது பெருசா மேட்டர் பெருசா.
ம்.
ஸோ தீயணைப்பு படையே அவங்க சொல்றாங்க இந்த மாதிரி பணம் கிடைச்சதுன்னா கவர்மெண்ட்டுக்கு போறது. கவர்மெண்ட் என்னன்னா சுப்ரீம் கோர்ட் மேட்டர்ல, ஜட்ஜ் மேட்டர்ல கோர்ட் ஒன்றும் செய்ய முடியாது, கவர்மெண்ட் ஒன்றும் பண்ண முடியாது. சுப்ரீம் கோர்ட்ல மேட்டர் போச்சு, சுப்ரீம் கோர்ட் ஒரு என்கொயரி கமிட்டி போட்டு அந்த என்கொயரி கமிட்டில மற்ற ஜட்ஜஸ் இருந்தாங்க.
ஓகே.
போட்டு கடைசியில் அவங்களோட பரிந்துரை என்ன, இவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும்.
ஓகே. ஓகே.
ஆனா பதவி நீக்கம் எப்படி பண்ண முடியும்? அது பாராளுமன்றம் தான் பண்ண முடியும்.
ஓகே.
இவரு அந்த வருண் அந்த யஷ்வந்த் வர்மா பத்தி இவர் பேசுறாரு பாருங்க, ஊழல் இருக்கு, ஒண்ணுமே சுப்ரீம் கோர்ட் விட்டுட்டாங்க கேஸ், அதெல்லாம் பேசுறாரு.
ம்.
இங்கதான் ஒரு திருப்பம் வருது சுபா. என்னன்னா வெளிப்படையாக குடியரசுத் தலைவர் Jagdeep Dhankhar அவருக்கு எதிர்த்த மாதிரி பேசுறாரு வர்மாக்கு.
ஓகே.
ஆனா வர்மாக்கு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தலைவர்களோட ஒரு நெருங்கிய நட்பு இருக்கு.
ஓகே.
அவரை காப்பாற்றணும்னு இறங்கிடுறாரு கபில் சிபல், மூத்த வழக்கறிஞர்.
பெண்கள். ஆமா.
இந்த ரெக்கமெண்டேஷன் வந்து இது ஆரம்பிச்ச உடனே கவர்மெண்ட் சொல்லிட்டு சரி நாங்க ஆரம்பிச்சிருவோம், இந்த மழைக்கால தொடர் ஆரம்பிக்கும் பொழுது இவருக்கு எதிர்த்து நடவடிக்கை எடுப்போம், எதிர்கட்சிகளும் சேர்ந்து ஜாயிண்டா வீல் பிரிக் அப்படின்னு அதை பண்ணி மக்களவையில அவங்க எல்லா சிக்னேச்சர் வாங்கிக்கிறாங்க அரசு தரப்பிலிருந்து, ஆளுங்கட்சி உறுப்பினர்கள். அதாவது முதல்ல ஒரு மோஷன் வரத்துக்கு குறைஞ்ச 150 பேர் இங்க சைன் பண்ணணும் ராஜ்யசபா லோக்சபால. அதே மாதிரி அங்க 50 பேர் சைன் பண்ணணும் மேலவையில, மாநிலவையில. ஸோ அதை வந்து எல்லாரும் கழுத்து அந்த நேரத்துல இது ஒரு புது திருப்பம் ஒண்ணு ஆகுது. எங்கேயோ ஒரு இடத்துல இவர் யோசிக்கிறாரு, இது மக்களவையிலேருந்து வந்துச்சுன்னா எனக்கு இதுல ரோல் இருக்காது, இதுல கொஞ்சம் என் பவரை காமிக்கணும், அதனால காங்கிரஸ் தலைவர்கள்ட்ட சொல்றேன் நீங்க கையெழுத்து ஒண்ணு பண்ணுங்கன்னு. அதாவது எங்கெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு எதிர்த்து ஒண்ணு செய்ய முடியும், ஒண்ணு இதை பண்ண முடியும், அந்த மாதிரியே மனசு அவர் மைண்ட் ஓடிட்டு இருக்கு.
ஓகே.
அதுல எல்லாத்தையும் விட நடந்த பெரிய விஷயம் என்னன்னா, இந்த திங்கக்கிழமை தான் அந்த பாராளுமன்றம் திறக்குது, மழை கால தொடர்.
ஆமா, கூட்டத்தொடர்.
அந்த இடத்துல லோக்சபால இதை கொண்டு வரப்போறாங்க. 150 167 பேர் கையெழுத்து போட்டாச்சு.
ஓகே.
இவர் அவசர அவசரமா இவங்கள்ட்ட சொல்றாரு, நீங்க கையெழுத்து போட்டா அது எங்க போச்சு, என்ன பண்ணீங்களா, நீங்களும் ரெடி பண்ணீங்களான்னு. இவங்க எல்லாம் பண்ணிட்டோன்னு, அதை எனக்கு என்னோட ஆபீஸ்ல கொடுக்காதீங்க, என் வீட்டுக்கு எடுத்துட்டு வாங்க.
ம்.
அன்னைக்கு எப்போதுமே வீட்டுக்கு லஞ்சுக்கு போக மாட்டார் இவர். நான் போன திங்கக்கிழமை சொல்றேன், ஜூலை 21ஆம் தேதி லஞ்சுக்கு போக மாட்டாங்க.
ஓகே.
இவர் என்ன பண்றாரு, லஞ்சுக்கு போறாரு.
ம். ஸ்பெசிபிக்கா.
போயிட்டு பயிற்சிக்கா போறாரு. ஜெயராம் ரமேஷ்னு மூத்த காங்கிரஸ் தலைவர்கிட்ட சொல்றாரு, அதை எடுத்து நீ வீட்டுக்கு வான்னு.
ம்.
அவர் எடுத்துட்டு வீட்டுக்கு வர்றாரு, வந்து இவர்கிட்ட கொடுக்குறாரு, அப்புறம் போயிடுறாரு.
ஓகே.
இந்த மாதிரி இவர் வீட்டுக்கு போனது, ஜெயராம் ரமேஷ் அங்க போனதெல்லாம் அரசுக்கு தெரிய வருது.
ஓகே.
என்ன ஒரு இது நடந்துட்டு இருக்கு, என்ன ஏதோ ஒரு கான்ஸ்பிரசி ஆயிட்டு இருக்கு. அவர் அங்கேருந்து அப்புறம் லஞ்ச் முடிச்சுட்டு இதுக்கு வராரு, பாராளுமன்றத்துக்கு வராரு. 3 மணி அளவுக்கு வராரு. வந்த உடனே ஸ்டாஃப்ட சொல்றாரு, செக்ரட்டேரியட் எனக்கு ஒரு விண்ணப்பம் வந்துருச்சு. செக்ரட்டேரியட்டுக்கு விண்ணப்பம் வந்துன்னா அவங்களுக்கு புரியல, எப்ப விண்ணப்பம், யார் வந்தாங்க, காங்கிரஸ் எங்கள்கிட்ட கொடுக்கலையே சார்.
அபிஷியலா ஒண்ணும் வரலையே. ம்.
அவர் சொல்றாரு, இல்ல எனக்கு வந்துருத்து அப்படிங்கிறாரு. நேரம் எடுத்துன்னா அவைக்குள்ள போறாரு. அவையில 3 மணி அளவுக்கு அனௌன்ஸ் பண்ணி விடுறாரு, இந்த மாதிரி எனக்கு ஒரு note
ஓகே. Without the knowledge of மத்திய அரசு அவங்களுக்கு எதுவுமே சொல்லாம அபிஷியலா வராது.
சொல்லாம நான் முன்னாடி பண்ணிட்டேன், சீக்கிரட்டா வச்சு.
ஓகே.
இதற்கு இடையில ஜெயராம் ரமேஷ் அங்க போய் ஏதோ கொடுத்துட்டு அவர் வந்துட்டு இருக்கிற பொழுது அமித்ஷாக்கு இந்த தகவல் போய் சேருது.
ம். ஓகே.
அமித்ஷா வந்து தொடர்ந்து போன் போட்டு பேச பார்க்கிறாரு.
ம்.
தங்கர் போனை எடுக்கவே இல்லை.
ஓகே.
அவையில போய் சொல்லிவிட்ற, அதை போய் அவையில எப்படியா அனௌன்ஸ் பண்ணிட்டோம். அனௌன்ஸ் பண்ண உடனே கவர்மெண்ட் டென்ஷன் ஆயிடுது.
ஓகே.
நாங்க ஒரு பக்கம் கீழவையில எல்லாரோட சிக்னேச்சர் வாங்கி பண்ணிட்டு இருக்கோம், இங்க ஏன் இப்படி இவர் இந்த மாதிரி பண்றாரு, என்ன இது? இது தவிர்த்து காலையில ஒரு சம்பவம் நடந்தது. என்ன, பிரதமர் தொடர ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொல்றாரு, இந்த தரம் இந்த மழைக்கால தொடர் சாதாரண தொடர் இல்லை, இது ஒரு வெற்றி விழா. என்ன வெற்றி விழா? ஆபரேஷன் சிந்தூர் பிரமாதமா நடந்து இந்தியாவோட என்ன லட்சியங்கள் இருந்தோ அது 100% அதுக்கு நம்ம கைப்பற்றிட்டோம். அதனால பார்லிமெண்ட்ல இருந்து ஒரு மெசேஜ் போனோம், அரசு தரப்பிலிருந்து இல்லை.
ம்.
ஓகே.
எல்லாரும் அரசு, எதிர்கட்சிகள் எல்லாம் ஒரு மெசேஜ் கொடுக்கணும். என்ன, நம்ம ராணுவ வீரர்கள் செய்த சாதனையை நாடு வந்து முழுமையாக பாராட்டுகிறது, நன்றி தெரிவிக்கிறது.
ம். ம். ஓகே.
இந்த டிபேட், இந்த மாதிரி ஒரு டிபேட் பண்ணணும். இவர் என்ன பண்றாரு, கர்கே விட்டு சொல்றாரு.
அந்த செனாரியோ மாத்திடுறாரு.
இவர் கர்கேவை காது 11 மணிக்கு முன்னாடி பேசுறாரு, 11:50க்கு வெளியில 18 நிமிஷம் பேசினார் பிரதமர் வெளியில பாராளுமன்றத்தை நுழையறதுக்கு முன்னாடி மீடியாட்ட.
ம்.
11 மணிக்கு பிறகு நடக்கிறது என்னன்னா, ராஜ்யசபால, அதாவது மாநில அவையில அவர் ஆரம்பிக்கிறது, ஆரம்பிச்ச உடனே இவர் நம்ம தங்கர் வந்து எதிர்கட்சி தலைவர் கர்கே சொல்றாரு, பேசுங்க அப்படிங்கிறார். அவர் எடுத்த உடனே சொல்றாரு, நான் ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்கேன், ஆபரேஷன் சிந்தூர் பத்தி கேள்வி வந்துருச்சு, ஆபரேஷன் சக்சஸா ஃபெயிலியரா தெரியல,
ம்.
பஹல்காம் சம்பவத்தில் நடந்தவங்களை யார் பிடிச்சிங்களா, யார் சுட்டாங்க, பாகிஸ்தான்ல வந்த தீவிரவாதிகள் சுட்டான்னு எல்லாருக்குமே தெரியும், அதனால தானே இவ்வளவு பெரிய போரே நடந்தது. அதை தவிர்த்து ட்ரம்பை பத்தி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. ட்ரம்ப் ஏன் இவ்வளவு தூரம் சொல்றாரு, 24 தூரம் சொல்லிட்டாரு. நீங்க பேசாம இல்ல பிரதமர்.
ம்.
கனடால G7 summit போயிருந்த போது கனடாவிலேருந்து ட்ரம்ப் மோதிட்ட பேசி நீங்க அமெரிக்கா வந்துட்டு போங்கன்னாரு. அவர் மாட்டேன்ட்டாரு மோடி, எனக்கு நேரம் இல்லை, எனக்கு போனோம்னாரு.
Yes. Have some other work to do.
அதை தவிர்த்துட்டு ட்ரம்ப் கிட்ட பாருங்க, இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்துவதுக்கு காரணம் நாங்க தான், யார் சொல்லி நிறுத்தல. அதாவது இன்டைரக்டா ட்ரம்புக்கு என்ன சொன்னாரு, நீங்க சும்மா சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க, நீ சொல்லி நாங்க நிறுத்தினோம். எங்களுக்கு தீவிரவாதிகள் மேல ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டியிருந்தது, பாகிஸ்தான் இந்த தீவிரவாதத்துக்கு செய்யற இதற்கு ஒரு மெசேஜ் கொடுக்க வேண்டியிருந்தது, தீவிரவாதத்தோட பேஸை நாங்க தாறுமாறா பண்ணிட்டோம் ஒண்ணு. இரண்டாவது, பாகிஸ்தான் ராணுவம் எங்களை தாக்கின போது நாங்க திருப்பி நன்னா கொடுத்து அவங்க ரன்வே எல்லாம் டேமேஜ் பண்ணோம், பேஸ் எல்லாம் அடிச்சோம். அண்ட் அதுக்கு பிறகு அவன் எங்கள்கிட்ட வந்து இது பார்த்தாங்க. அதுக்கப்புறம் தான் நடந்தது. நான் ட்ரம்ப்புக்கு இதை சொன்னேன்னு சொல்லி அரசு தரப்புல வெளியிடப்பட்டு, அதுக்கு சும்மா சும்மா டே அவன் ஒரு ஒருத்தரும் சொல்லும் போது அந்த மாதிரி நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு தடவை கிளாரிஃபை பண்ணிட்டாரு பிரதமர், அவர்கிட்டயே பேசி.
Okay.
இல்ல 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 இவர் சொல்லிட்டே இருக்கார். அப்ப என்ன அவர் சொல்லிட்டே இருக்கும்போது சொல்லிட்டே இருக்கணுமா? காங்கிரஸ்க்கு என்ன தெரியுமா ஆசை, எப்படியாவதுக்கு மோடி மேல ட்ரம்ப்புக்கு கோவம் வந்துடும், ட்ரம்ப் இன்னும் மோடியை திட்டணும். அப்படி ட்ரம்ப் மோடியை திட்டினா இன்னும் கெட்ட போயிடும் ஒரு மோடிக்கு. மக்கள் நினைப்பாங்க, ஓ இது இவங்களுக்குள்ள உறவு கெட்டு போச்சு, நல்லதா போச்சு. இந்தியாவை பத்தியோ இந்தியாவோட இன்ட்ரெஸ்ட்டை பத்தியோ காங்கிரஸ் கட்சிக்கோ காங்கிரஸ் தலைவருக்கோ கவலை இல்லை. எப்படி கெட்டானா இது நல்லா இருக்கும்னு. அரே இந்த மாதிரி மேட்டர்ல மோடி இல்லை, இது பாரதத்தோட விஷயம், இது இந்தியாவோட விஷயம்.